தனிமையை ரசிக்க பழகு, அது மட்டுமே உனக்கு துரோகம் செய்யாது. உலகம் நல்லவனாக இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராயிருப்பதில் நன்மை இல்லை. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த நொடி நம் கைகளில் இல்லை. மனிதனின் விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் இரண்டு, ஒன்று ஒழுக்கம், மற்றொன்று உயிர். இதில் எந்த ஒன்று இழந்தாலும் மீண்டும் பெற முடியாது. விருப்பங்கள் சில நேரங்களில் விரும்பியும் கிடைப்பதில்லை. பொக்கிஷமாய் சேர்த்து வைத்திருக்கிறேன் உன் நினைவுகளை யாரும் களவாடிட முடியாதபடி. பூட்டிய கதவினை தட்டி கொண்டே இருக்கின்றேன் என்றேனும் திறக்கும் என்ற நம்பிக்கையில். போலிகள் மலிவதால் உண்மைகள் விலைமதிப்பற்று போகிறது.